Hi friends, Mahanadhi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கு நான் ப்ரொமோ அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போது நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா பசுபதியும் இல்லையா அதாவது நம்பிராஜனும் யாராச்சும் ஒரு ஆளை பிடிச்சாதான் நாம் இந்த கேஸ்லேருந்து வெளியே வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு வெளியே வந்துட்டுருக்காங்க. காவேரி இருந்துக்கிட்டு நீங்கள் வெளியே வர்றது சேஃப் இல்லை, வீட்டுக்குள்ளே இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே நம்ம காவேரியும் குமரனும் வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஆயிடுச்சு, நம்மக்கிட்ட ஆதாரம் கிடைச்சியும் மிஸ் பண்ணிட்டோமே, நான் தான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி குமரன் பேசிக்கிட்டு இருக்காங்க. கங்கா கிட்டேயும் இந்த விஷயத்த சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது இந்த பசுபதி அவ்வளோ மோசமானவனா, ஒரு பொண்ணை மேலேருந்து கீழே தள்ளி கொலை பண்ணுற அளவுக்கு இவ்வளோ மோசமாக இருப்பான்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. அந்த ஆளுக்கு நம்ம குடும்பத்தை பழி வாங்கணும்னு அப்படி என்ன வெறி காவேரி அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படியும் சில பேர் இருக்காங்களேக்கா, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி காவேரி பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எதுவும் டென்ஷன் ஆகிக்காதீங்கக்கா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க கங்காவை கிட்ட சொல்லிட்டு. இப்போ தான் வந்து கண்டிப்பாக விஜய் வெளியில் வந்துடுவார், நீ எதுவும் வருத்தப்படாத காவேரி, கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் நீயும் விஜயும் சேர்ந்து வாழ்வீங்க அப்படின்னு கங்கா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ என்கிட்ட எந்த விஷயத்த சொல்லலை அப்படின்னாலும் எனக்கு எல்லாமே தெரியும் காவேரி, நீ நீ நடந்துக்கிற விதத்தை வச்சே நீ எப்படி என்ன பண்ணுற அப்படின்னு எனக்கு தெரியும். நீ அன்னைக்கு கூட நைட்டு கூட வேலையில் இல்லை, நீ விஜய் கூட தான் இருந்துட்டு வந்த, விஜய் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து நீ தான் வெளியே எடுத்த அப்படின்னு எனக்கு எல்லா விஷயமும் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சாரிக்கா, இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு எதுவும் இல்லை, ஆனால் நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற சமயத்தில் உனக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீ ரொம்ப கொஞ்சம் கஷ்டப்படுவ, அதிர்ச்சி ஆவ, டென்ஷன் எடுத்துப்ப அப்படின்னு தான்க்கா உங்ககிட்ட எதுவும் சொல்ல வேணாம்னு நினச்சேன், மன்னிச்சிடுக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல விடு காவேரி, அதனால என்ன, நீ என் தங்கச்சி தானே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம குமரன் இப்படி எல்லாரும் மூணு பேர் பேசிக்கிட்டு இருக்க சமயத்தில் தான் அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கடையை அடித்து நொறுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி அங்கேருந்து குமரனுடைய கடை பக்கத்தில் வேலை செய்கிறவங்க ஃபோன் பண்ணி குமரனுக்கு விஷயத்த சொல்கிறாங்க. இதை கேட்டதும் குமாருக்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. என்னென்ன சொல்கிறீங்க அப்படின்னு. ஆமாம் குமார், யாரோ ஒரு ஏழு எட்டு பேர் வந்து உன் கடையை அடித்து நொறுக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இதை கேட்டதும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கங்காவும் காவேரியும் வந்து பார்த்திங்கன்னா என்னாச்சுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. மாமா என்னாச்சு மாமா அப்படின்னு. கடையை யாரோ வந்து அடித்து நொறுக்கிட்டாங்களாம் காவேரி, கடை பக்கத்தில் இருக்கவங்க ஃபோன் பண்ணி சொல்கிறாரு அண்ணா அப்படின்னு சொன்னதும் காவேரிக்கும் கங்காக்கும் பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. நான் என்னன்னு போய் பார்த்துட்டு வரேன், நீங்கள் இங்கேயே இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மாமா நானும் கூட வரேன் அப்படின்னு காவேரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை காவேரி, நான் போயிட்டு வந்துடுறேன், நீ இங்கே இரு, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்கேருந்து குமரன் ரொம்பவே வந்து பதற்றமாக கிளம்புறாங்க. இங்கே கங்காவுக்கும் காவேரிக்கும் என்னாச்சோ அப்படின்னு பதற்றத்திலே வந்து இருக்காங்க. யார் இப்படி பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு காவேரிக்கு ஏற்கனவே சந்தேகமும் வந்துடுது, டவுட்டும் வந்துடுது. இதெல்லாம் வந்து பசுபதியோட வேலையாக தான் இருக்கும், ஏற்கனவே நமக்கு அந்த அந்த ஆதாரம் கிடச்சிருச்சு அப்படின்னு குமரன் மாமாவும் பேக்லேருந்து இடித்து மொபைலையும் உடச்சிட்டான். அந்த கடையுமே வந்து அவன் தான் அடித்து நொறுப்பியிருப்பான் போல இருக்கு, குமரன் மாமா கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே வந்து காவேரிக்கு சந்தேகம் வந்துடுது. மனசுக்குள்ளேயே அதை நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ குமரன் நேராக வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போகிறாங்க. போயிட்டு கடையை பார்த்தது ரொம்பவே வந்து அவருக்கு கஷ்டமாயிடுது. அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து யாரோ நாலஞ்சு பசங்க வந்து, அதாவது ரவுடி பசங்க மாதிரி இருந்துச்சு, கடையெல்லாம் வந்து அடித்து நொறுக்கிட்டு போயிட்டாங்கப்பா, நாங்கள் எவ்வளோ தடுத்து பார்த்தோம், எங்களால் முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் குமரனுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் ரொம்பவே வந்து அங்கே அப்படியே அழுதுகிட்டு உக்காந்துட்டு இருக்காங்க. அவங்க கடையை அந்த துணியெல்லாம் பார்த்துட்டு அதெல்லாம் பொருள்கள்லாம் எடுத்து வச்சுட்டு ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டுட்ருக்காரு. இந்த சமயத்தில் தான் காவேரிக்கும் விஜய் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அப்போது நடந்த விஷயங்களை காவேரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி குமரன் மாமா கடையை வந்து யாரோ வந்து அடித்து நொறுக்கிட்டாங்களாமா, கண்டிப்பாக வந்து இது பசுபதியோட வேலையாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேங்க. மாமா ரொம்ப கஷ்டத்தோடு அங்கே போயிருக்காரு, என்னாச்சுன்னு கூட தெரியல, இன்னும் ஃபோன் கூட பண்ணல, ஃபோனும் அவர்கிட்ட இல்லை, உடச்சி போட்டுட்டான் அந்த பாவி, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. காவேரி, நீ சந்தேகமே பட வேணாம், கண்டிப்பாக வந்து இது வந்து பசுபதியோட வேலையாக தான் இருக்கும். அவனை உண்டு இல்லைன்னு பண்ணுறதுக்கு தான் நான் போனேன், ஆனால் ரெண்டு பேரும் எங்கேயோ உஷாராகி தலைமறைவாயிட்டாங்க. கூடிய சீக்கிரத்தில் அவங்க ரெண்டு பேரும் எங்கே இருக்காங்கன்னு நான் கண்டுபிடிச்சி அவங்களுக்கு இருக்குது கச்சேரி, அப்படியே மூஞ்சி முகத்திரையெல்லாம் கிழிக்கிறேன் பாரு அப்படின்னு விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி காவேரி, என்னால் தானே உன் மாமாவுக்கும் உன் குடும்பத்துக்கும் இவ்வளோ கஷ்டம், சீக்கிரமாக வந்து நான் பசுபதியை கண்டுபிடிச்சி இல்லை வெண்ணிலாவோட மாமாவாச்சும் கண்டுபிடிச்சிட்டு உண்மையை வர வச்சு இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு காட்டுறேன் காவேரி, அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கோ, அத்தையை கோவப்படாத பார்த்துக்கோ காவேரி, குமரனுக்கு நான் தைரியம் சொன்னேன்னு சொல்லு, இருந்தாலும் குமரன் ரொம்ப தான் வருத்தத்தில் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க நீங்கள் எதுவும் வருத்தப்படாதீங்க, கண்டிப்பாக இதெல்லாம் பசுபதி வேலை தான் இருக்குது, எனக்கும் தெரியும், நான் வந்து பார்த்துக்கிறேன், நீங்கள் சேஃபாக பத்திரமா வீட்டுக்குள்ளேயே இருங்க, எங்கேயும் வெளியில் வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை வச்சிடுறாங்க ஃபோனை. இப்போது அங்கே போயிட்டு நிவினுக்கும் வந்து காவேரி உண்மையாக சொல்கிறாங்க, நீங்கள் போயிட்டு என்னென்னு கொஞ்சம் பார்க்குறீங்களா நிவின், குமரன் மாமா ரொம்ப வந்து பயந்துட்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வந்து பார்த்தீங்கன்னா நேராக வந்து குமரனுடைய கடைக்கு எதிரில் வந்து போகிறாங்க. அங்கே போயிட்டு ரொம்பவே வந்து அவர் வருத்தப்பட்டுருக்காரு. அதாவது குமரன் வந்து ரொம்பவே அழுதுட்டுருக்காங்க. அதை பார்த்ததும் இப்போ நிவின் வந்து அவங்களுக்கு போய் ஆறுதல் சொல்கிறாங்க, நீங்கள் வருத்தப்படாதீங்க அண்ணா, இதெல்லாம் வந்து அந்த பசுபதியோட வேலையாக தான் இருக்கும், ஃபோனை அடித்து நொறுக்கினவனுக்கு இதெல்லாம் ஒரு விஷயமா, நம்ம ஒரு நல்லது பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது இதெல்லாம் நடக்கிறது வந்து சாதாரணமாக சாதாரணமான விஷயம், அவங்களுக்கெல்லாம் இது ஒரு விஷயமாவே தெரியாது, எப்படியாச்சும் அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னா என்ன வேணாலும் அவங்க பண்ண துணிஞ்சிருவாங்க, அந்த ஆளுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்பவே வந்து ஆறுதலாக வந்து நிவின் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க குமரன் கிட்ட. இப்போது குமரன் அழுதுட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் தான் விஜய் வந்து அங்கே மனசுடைந்து போய் எல்லாமே நம்மளால தானே, குமரனுக்கு வந்து இந்த மாதிரி ஆனதுக்கு காரணம் நாம தானே, நாம் போயிட்டு நைட் டைம் தானே வேணா போய் அவருக்கு ஆறுதலாக பேசிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வராங்க. விஜய் வந்து பார்த்திங்கன்னா விஜய் நேராக வந்ததுமே குமரனை வந்து பார்க்குறாங்க. மாஸ்கெல்லாம் போட்டுட்டு சேஃப்டியாக தான் வராங்க. இங்கே பாருங்க, என்னை மன்னிச்சிடுங்க குமரன், இது வந்து என்னால் தானே, எனக்கு ஹெல்ப் பண்ண போய் இப்படி உங்களுக்கு ஆயிடுச்சு, கண்டிப்பாக இது பசுபதியோட வேலை தான் இருக்கும், அந்த ஆளை நான் சும்மாவே விட மாட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது குமரன் இருந்துக்கிட்டு பரவாயில்ல விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
நான் கூட உங்களை முதல்ல தப்பாக நினச்சிக்கிட்டேன், ஆனால் இப்போ தான் வந்து நடந்தது என்னன்னு எல்லா விஷயமுமே எனக்கு தெரியுது, புரிய வருது. நீங்களே என்னை மன்னிச்சிடுங்க விஜய் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் கஷ்டத்தில் இருக்கும்போது கூட எனக்காக ஆறுதல் சொன்னீங்க, இந்த மனசு யாருக்கு வரும் குமரன்? கூடிய சீக்கிரம் நான் இதுக்கெல்லாம் ஒரு ஏற்பாடு பண்ணுறேன். என் ஆளுங்க கிட்ட சொல்லி நான் உங்களுக்கு இந்த கடையை சரி பண்ணி தர சொல்கிறேன். நீங்கள் எதுவும் வருத்தப்படாதீங்க. காவேரி எனக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொன்னா, அதனால தான் நான் வந்தேன், உங்களை பார்த்துட்டு போகலாம், நாலு ஆறுதலாக ஒரு நாலு வார்த்தை பேசிட்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க விஜய் இருந்துக்கிட்டு. குமரன் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி சுச்சுவேஷனில் போலீஸ் உங்களை தேடிட்டு இருக்கும்போது நீங்கள் எதுக்காக வெளியில் வரீங்க? எதுவாக இருந்தாலும் ஃபோன்லேயே பேசியிருக்கலாம்ல, நான் பார்த்துட்ருப்பேன், பரவாயில்ல விடுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து நீங்களும் காவேரியும் சீக்கிரமாக ஒன்று சேர்ந்து வாழணும். இந்த பசுபதி தான் இதுக்கு எல்லாமே காரணம். நான் அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததை என் கண்ணால் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பரவாயில்ல குமரன், நீங்கள் ரொம்ப பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப thanks. ஆனால் என்னன்னு தெரிஞ்சிச்சுல யார் இதை பண்ணா அப்படின்னு. ஆதாரம் கிடைக்கலன்னா என்ன, நாம் எப்படியாச்சும் வந்து கண்டுபிடிச்சிடலாம். அந்த பசுபதி இல்லைன்னா வெண்ணிலாவுடைய மாமாவை கண்டுபிடிச்சா இதுக்கெல்லாம் வந்து ஒரு தீர்வு கிடைக்கும். நான் கூடிய சீக்கிரத்தில் அவங்கள கண்டுபிடிக்கிறேன், நீ வருத்தப்படாமல் இரு, நான் பார்த்துக்கிறேன் என் ஆளுங்களை வச்சு அப்படின்னு சொல்லி விஜய் அங்கேருந்து ஆறுதல் சொல்லிட்டு நிவின் கிட்டேயும் நீ அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணு, குமரனை பார்த்துக்கோ, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் இருந்தால் எனக்கு கால் பண்ணு, இல்லைன்னா காவேரிக்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஒரு ஆறுதலாக பேசிட்டு அங்கேருந்து போகிறாங்க. இப்போ தான் வந்துட்டு இதுக்கப்புறம் காவேரிக்கு விஷயம் தெரியுது, விஜய் வந்து இங்கே வந்த விஷயம். அது தெரிஞ்சதும் காவேரி ஃபோன் பண்ணி நீங்கள் எதுக்காக இப்போ அங்கே போனீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, குமரன் வந்து ரொம்பவே வந்து கஷ்டத்தில் வருத்தப்பட்டுட்ருப்பாரு, என்னால் தானே அவருக்கு, எனக்கு நீ விஷயத்த சொன்னது மனசு தாங்கலை காவேரி, அதனால தான் நான் போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். எனக்கு எந்த சேஃப்டியும் இல்லை, நான் சேஃப்டியாக தான் இருக்கேன், எந்த பயமும் இல்லை. நான் போயிட்டு குமரனை பார்த்து பேசிட்டு தான் வந்திருக்கேன். இதுக்கெல்லாம் வந்து நான் ஐயப்பன் கிட்ட சொல்லி விஜய்க்கு வந்துட்டு, அதாவது குமரனுக்கு வந்துட்டு நான் அந்த கடைக்கான ஏற்பாடை பண்ண சொல்லியிருக்கேன், நீ கவலைப்படாத, நீ அத்தையை மட்டும் எப்படியாவது சமாளிச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. நான் பார்த்துக்கிறேங்க, நீங்கள் சேஃப்டியாக இருங்க, இந்த மாதிரி அடிக்கடிக்க வெளியில் வந்துட்டே இருக்காதீங்க, கூடிய சீக்கிரத்தில் அவங்க எங்கே இருக்காங்க அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். அவங்க எல்லாருமே வந்து தலைமறைவாக தான் வந்து ஆயிருக்காங்கன்ற விஷயம் நமக்கு இப்போ தெரிஞ்சிச்சு இல்லை, எங்கே இருக்காங்க அப்படின்னு சீக்கிரமாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. விஜய் இருந்துக்கிட்டு அவங்க எத்தனை ஊர் ஒளிஞ்சாலும் சரி நான் ஆள் அனுப்புறதுக்கு சொல்லிட்டேன், அவங்க எங்கே இருக்காங்கன்னு சொல்லி கண்டுபிடிக்க சொல்லி. ஆனால் அதாவது நம்பிராஜனுக்கு மட்டும் எந்த ஒரு பிரச்சனையும் ஆகாமல் இருந்தால் சரி. அந்த நம்பிராஜன் எதையும் அதாவது அந்த குடும்பத்துக்காக அவர் வந்து பொய் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அந்த பசுபதி வந்து எதையும் செ செய்யறதுக்கு துணிஞ்சவன். நம்மளோட வெண்ணிலா மேலேருந்து தள்ளிவிட்ட மாதிரி நம்பிராஜனை ஏதாச்சும் பண்ணுறதுக்கு ஒரு செகண்ட் போதாது அந்த பசுபதிக்கு. இப்போதைக்கு நமக்கு வேண்டியதெல்லாம் அந்த நம்பிராஜனுக்கு எதுவும் ஆகாமல் இருக்கணும், அதுதான் இப்போ முக்கியம் அப்படின்னு விஜய் சொல்கிறாங்க. இதை கேட்டதும் காவேரிக்கு அதிர்ச்சி ஆகுது. என்னங்க சொல்றீங்க அப்படின்னு. ஆமாம் காவேரி, அந்த பசுபதி எதையும் செய்ய துணிஞ்சவன், என்ன வேணாலும் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இதோ பேசிக்கிட்டு இதோட இந்த எபிசோட் வந்து முடிச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோடில் நம்ம நம்பிராஜனை எப்படி வந்து கண்டுபிடிச்சி விஜய் வந்து வெளியில் வராங்க அப்படின்றத வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.